ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே இருபத்தி மூன்று. எதை சாதுக்களும் மனிதர்களும் புரிந்து கொள்ளவில்லை? சத்கதி வழங்கும் வள்ளல் ஒருவர் என கூறிவிட்டு தங்களை குரு என கூறுவது. ஆதி தேவன் பிரம்மா, ஆதி தேவி சரஸ்வதி என கூறினாலும் மனிதர்களுக்கு எது தெரியாது? அவர்களின் நடிப்பை பற்றி. சிவன் யாரை தத்தெடுத்தார்? பிராமணர்களை. கண்காட்சிகளில் எந்த இரண்டு வாக்கியம் எழுதியிருக்க வேண்டும்? புது உலக ஸ்தாபனை மேலும் புது உலகிற்கான நுழைவாயில். ஆத்மாவின் புத்தி எவ்வாறு இருக்க வேண்டும்? எப்போதும் பரமாத்மா கொடுக்கும் ஆஸ்தியின் பக்கம். விஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? விஞ்ஞானிகள் சந்திரனில் லேசான தன்மையை அனுபவம் செய்கிறார்கள், எந்த பலனும் இல்லை. ஞானிகள் அசரீரியாகி லேசான தன்மை அடைகிறார்கள், அமைதியான உலகிற்கு செல்கிறார்கள். மரணத்தை நீங்கள் விரும்புகிறீர்கள், மரணத்திற்காகவே பகவானை அழைத்தீர்கள். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
சொர்க்கத்திற்கு எஜமானராவீர்கள் தானே? ஆகா ஆக மாட்டீர்களா என்ன? நல்லது. சிவனை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.